வணக்கம்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என்னோட நேம் ரம்யா. எங்களோட இடம் எங்கே அமைச்சிருக்கு அப்படின்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ராசிபுரம் தாலுக்கா கிட்ட வெண்ணந்தூர் பேரூராட்சியில் நாச்சிப்பட்டின்னு ஒரு கிராமத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஓகேங்க. இங்கே நம்மளோட இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நம்மளோட இடத்துல நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆயில் பிஸ்னஸ் அண்டு கறி மசாலா, மசாலா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நான் கோழி வளர்க்குறது அண்ட் செம்பரி ஆடு அது வளர்த்திட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஆயில் பிஸ்னஸ்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மகிட்ட தேங்காய் மரம் இருக்குது. அந்த தேங்காய் பருப்பை எடுத்தே தான் தேங்காய் எண்ணெய் ஆட்டிட்டு இருக்கோம். அப்புறமேட்டுக்கு கோகோனட் ஆயில், அந்த கடலை எண்ணெய், அதை எப்படி பண்ணுறோம்னா, நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணுற அவங்க இடத்துக்கே போயிட்டு பருப்பு வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட இருந்து நல்லா நாட்டு பருப்பு மட்டும்தான் போட்டு ஆட்டுறோம். காயாக வாங்கி அதை பருப்பு எடுத்து நாங்கள் அந்த மாதிரி நாட்டு பருப்பாக மட்டும்தான் போட்டு எண்ணெய் ஆட்டிட்டு இருக்கோம். நல்லெண்ணெயும் நாங்கள் கருப்பட்டி மட்டும்தான் போட்டு, எள்ளுல கருப்பட்டி மட்டும்தான் போட்டு ஆட்டுறோம். சக்கரை, நாட்டு சக்கரை அந்த மாதிரி எதுவும் போட்டு ஆட்டுறது இல்லை. அப்புறம் விளக்கெண்ணெய் வந்து கொட்டமுத்து, அதுவும் நாட்டு கொட்டமுத்து மட்டும்தான் வாங்கி அதே மாதிரி நாங்களே தான் ஆட்டி நாங்களே காய்ச்சி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. இப்போ நம்மளோட லேண்ட் வந்து எவ்வளோ ஏக்கருங்க?
எங்களோட லேண்ட் வந்து ஒரு 12 ஏக்கர் இருக்குது.
ஓகேங்க. இந்த 12 ஏக்கர்லேயும் தண்ணி தான் இருக்குங்களா? இதில் என்னென்ன பயிர் பண்ணுறீங்க?
12 ஏக்கர்லேயும் தென்னந்தான், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான், ஃபுல்லாகவே தென்னந்த மரம் மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணுறீங்க. அதிலே வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ வருஷமாக?
நாங்கள் வந்து 7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் இந்த பிஸ்னஸ்ஸு. விவசாயமும் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் சைடில் பண்ணிட்டு இருக்கோம்.
முழு நேரமாக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க?
முழு நேரமாக இதையே தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ நார்மலாக வந்து விவசாயம் மட்டுமே பண்ணாமல் விவசாயத்துக்கூடயே இந்த வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் எல்லாமே பண்ணுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி ஐடியா வந்துச்சுங்க?
இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து கடலை போட்டிருந்தோம். அது வந்து சரி நாம்ளே ஆட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கடலையை வந்து ஆட்டி நாங்களே இது பண்ணினோம். லோக்கலில் வந்து எல்லாருமே எண்ணெய் நல்லா இருக்குதுன்னு சொன்னதுனால நாங்கள் வந்து அப்போ செக்கு போடல. அப்புறம் நாங்கள் வெளியிலேருந்து தான் ஆட்டிக்கிட்டு வந்தோம். ஆட்டிக்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது எண்ணெய் நல்லா இருக்கிறனால எங்களால் வந்து ஆட்டி டைம் எங்களுக்கு பத்தலை. அதனால் நாங்களே கட்டடம் கட்டி செக்கு போட்டு எண்ணெய் வந்து கொடுக்க ஆரம்பித்தா வந்து நல்லா சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகேங்க.
கடைக்கு வாங்கி கொடுக்குறது.
இப்போ மெயினாக வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் மசாலாவில் என்ன மாதிரி மசாலா எல்லாம் பண்ணுறீங்க?
மசாலா வந்து கறி மசாலா, அப்புறம் சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இட்லி பொடி, சாம்பார் பொடி, சத்து மாவு வந்து 26 பொருள் கொண்ட சத்து மாவு.
ஓகேங்க. அந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து நீங்கள் பண்ணுறது லிஸ்ட்டோட பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் இந்த விவசாயத்துக்கூடயே வந்து கோழி வளர்ப்புலாம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
கோழி வந்து என்ன ரகம் வச்சு பண்ணுறீங்க? எவ்வளோ கோழி பண்ணிருக்கீங்க?
நம்ம நாட்டுக்கோழி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 100க்கு மேலே இருக்கும்.
ஓகேங்க. இந்த கோழி மெயினாக எதுக்காக வளர்க்குறீங்க? இறைச்சிக்காக விற்பனை பண்ணுறதா இல்லை முட்டைக்கா? இல்லை?
இறைச்சிக்கும் பண்ணுறோம், முட்டைக்கும், வீட்டு யூஸுக்கும் பண்ணுறோம்.
ஓ சரி சரிங்க. இறைச்சினா இப்போ இங்கெல்லாம் கிலோ என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
இங்கே வந்து அப்படியே உயிர் எடையாக வந்தால் 550, 600 சீசன் பொறுத்து.
ஓ சரி சரிங்க. இப்போ உங்களோட கோழிங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து காட்டில் விளையிற மக்காசோளம், இந்த கடலைப்பருப்பு, மிஷினில் வேஸ்ட் ஆகிற கடலைப்பருப்பு, அப்புறம் கம்பு, சோளம் எல்லாமே கலந்து போட்டுக்கிறோம்.
இதெல்லாம் கலந்து போடுறோம்.
ஓகே, ஓகேங்க. இப்போ மெயின் வந்து கோழி வந்து வளர்த்துட்ருக்கீங்க. இது வந்து இப்போ அடை வைக்கிறது எல்லாமே வந்து இயற்கை முறையில் பண்ணுறீங்களா?
இயற்கை முறையில் தான், இங்கே போய்ட்டு எதுவும் இல்லை. இயற்கை முறையில் 4 கோழி ஒட்டுக்கா அடை கூட்டி வச்சு ஒரு கோழியில் எடுத்து விட்டு குஞ்சு கோழியும் குஞ்சுமா ஒன்றா இருக்கிற மாதிரி தான் பண்ணுறோம்.
ஓகே, ஓகேங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ 100 பேரண்ட் பக்கமாக வச்சு பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ
இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கோழியில் மட்டுமே வருமானம் கிடைக்குதுங்க?
ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கிது.
இப்போ நிரந்தரம் இல்லைங்க, அப்போக்கப்போ சேல் வருதுங்க.
ஆமாம், அப்பப்போ இதாயிரும். சீசனுக்கு ஏதாவது நோவு வந்து கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா இதாயிரும். சைடு மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகேங்க.
முட்டை அப்பப்ப விற்கலாம்.
ஆ
அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். முட்டை விற்கிறதுல பெனிஃபிட் நிறைய இருக்கு.
முட்டை என்ன ரேட்டுக்கெலாம் கொடுப்பீங்க?
15 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகேங்க. இங்கே லோக்கல் மட்டும் இது பண்ணிட்டுருக்கீங்க.
லோக்கலில் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
லோக்கல்ல.
ஏதாவது நாங்கள் அடைக்கி போக வீட்டு செலவுக்கு போக மீதி கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகேங்க. அதுக்கடுத்து வந்து செம்பரி கெடா பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கெடா மட்டும்தான் வாங்கி ஒரு 6 மாதம் 4 மாதம் வச்சு வளர்த்தி நாங்கள் அப்படியே விற்றுருவோம்.
அது வந்து கெடா மட்டும் தான் பண்ணுவீங்களா இல்லை இந்த மாதிரி?
மறுபடியும் அடுத்த பேட்ச் வாங்கிட்டு வந்து விடுவோம்.
உங்களுக்கு ஏன் இது வந்து கெடா மட்டும் வாங்கி வளர்த்து வைக்கிறாங்க?
ஆட்டில் வந்து குட்டி போட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னால கெடாயாக வாங்கி விட்டா பரவாயில்லை. நாங்கள் ஆரம்பத்தில் அது மாதிரி தான் பண்ணியிருந்தோம். ஒரு 100 ஆடு இருந்துச்சு செம்பிளி ஆடு, அது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது கடைசியாக வந்து பண்ண முடியல, குட்டி நிறையா சேதம் ஆகுது. அப்புறம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, நீங்கள் கெடாயாக வாங்கி விட்டு பண்ணுங்க, இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் கெடாயாக வாங்கி விட்டுருவோம்.
இது செம்பரி ஆடுல ஒரு ஆடு ஒரு குட்டி தான் போடும்.
ஆ
அதனால அது கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட் கம்மியாவே இருந்தது.
ஓகே,
அது இல்லாமல் காஸ்ட் கம்மியா இருக்க மாதிரி இருந்தது. அதனால இப்போ கெடாவே வாங்கிட்டு வந்து கெடா மட்டுமே இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. இப்போ கெடா வந்து எங்கே வாங்குவீங்க? எவ்வளோ குட்டி ஒட்டுக்கா வாங்கி இது பண்ணுவீங்க?
நாங்கள் ஒரு ஒட்டுக்கா ஒரு 20 குட்டி வாங்கிட்டு வருவோம். அதை ஒரு 6 மாசம் வளர்த்துவோம். அதுக்கப்புறம் அதை நாங்கள் சேலுக்கு பண்ணிடுவோம். அது எங்கேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா கொங்கனாபுரம் அங்கிருந்து எங்க லோக்கல் எங்க கிடைக்குதோ அங்கேருந்து வாங்கிட்டு வரோம்.
கொங்கனாபுரம், மகுடஞ்சாவடி லோக்கலில் எங்கே இருக்கோ அங்கே வாங்கிட்டு வந்துடுவோம்.
சேலம் கொங்கனாபுரம் சந்தையில் இது பண்ணிக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மகுடஞ்சாவடி இந்த மாதிரி எங்கே நேராக உங்களுக்கு வந்து குட்டி கிடைக்குதோ அங்கே வந்து வாங்கிக்கிறீங்க. குட்டி ஏதாவது புரோக்கர் மூலியம் வாங்கிக்கிறீங்களா, நீங்களே டேரெக்டாக போய் வாங்கிக்கிறீங்க?
இல்லை, நாங்களே டைரெக்டாக போய் வாங்கிக்குவோம். வாங்குறவங்க வந்து குட்டி நல்லா இருக்குன்னு வந்து பார்த்துட்டு அவங்களே வந்து வாங்கிக்குவாங்க. அப்புறம் ஓரளவு கிறிஸ்மஸ்ஸு, மிலாடி நபி, ரம்ஜான் இதுக்கெல்லாம் வந்து அவங்க வெளியிலேருந்தே வியாபாரம் இல்லாமல் அவங்களே வந்து நேரடியாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ரம்ஜான் இந்த மாதிரி.
ஓகேங்க. அதாவது பல்காக அப்படியே ஒரே நாளாக அப்படியே
ம்.
ஆ ஆமாம்
விற்பனை பண்ணிடுவீங்க, ஒட்டுக்கா வாங்கிக்குவீங்க.
ஆ.
ஆமாம்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இது இந்த செம்பரி கெடாக்கு வந்து என்ன மாதிரி தீவனம்லாம் கொடுப்பீங்க?
வந்து நம்ம இதில் இருக்கிற கடலை புண்ணாக்கு, அப்புறம் தவிடு, அப்புறம் நாமளே காட்டில் போட்டிருக்கிற தீவனம், அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம தனியாக கொடுக்கறது வந்து பருத்தி கொட்டை, மக்காசோளம்.
ஓகேங்க. அதுக்கப்புறம் மாடு என்ன ரக மாடு வச்சுருக்கீங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
மாடு 2 மாடு இருக்குங்க. 2 மாடுமே நாட்டு மாடு.
அது வந்து ஓன் வீட்டு யூஸ்க்கு மட்டும் தான்.
வீட்டு யூஸ் மட்டும்.
வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் இருக்கு.
ஓகே, ஓகேங்க. அதுக்கடுத்து கூடுதலாக வந்து இப்போ தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், பூரா தென்னந்தோப்பு.
அதில் வந்து நீங்கள் தென்னந்தோப்புக்கு ஏதாவது இயற்கை உரம் எந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க ஈல்டு வரதுக்கு?
இயற்கை உரம்னா நாங்கள் வந்து மில்லில் இருக்கிற நாங்கள் வந்து உரமே போடுறதில்ல. மொத்தத்தில் காட்டுக்கு வந்து உரமே போடுறதில்ல. இந்த ஆட்டாம்புழக்கை, இந்த சாணி, புண்ணாக்கு, அதாவது எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு, இது எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் வெளியிலையும் கொடுக்குறோம். இப்போ மரத்துக்கு எல்லாத்துக்குமே பாக்கு செடிக்கு, அப்புறம் செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க. நம்ம வெங்காய காட்டுக்கு, கடலை காட்டுக்கு நாங்களே இந்த மிஷின் போட்டிருக்கிறோம். அதனால் அரைச்சி எல்லாம் வெளியிலையும் கொடுக்குறோம். புண்ணாக்கு மட்டும். ஏன்னா எங்கள் தென்னந்தோப்புக்கு வந்து நாங்கள் வந்து உரமே போடுறதில்ல.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து விவசாயத்தில் அந்த பொருள் எல்லாமே மதிப்பு கூட்டி விற்பனையெல்லாம் பண்ணுறீங்க. அந்த மிஷின் அந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்களே வந்து உங்களோட தென்னையிலேருந்து அந்த தேங்காய் எல்லாமே எடுத்து அதை காய வச்சு எண்ணெயாக ஆட்டணும்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் கடலப்பருப்பும் வாங்கி இது பண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மிஷினரி அதை பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
இது வந்துட்டு கடலக்காய் அடிக்கிற மிஷின். கடலக்காயா நாங்கள் வாங்கிட்டு வந்து இது மூலியமா அடித்து பருப்பு எடுத்து அதிலிருந்து நாங்கள் எண்ணெய் ஆட்டுவோம். இது கடலக்காய் அடிக்கிற மிஷினு.
ஓகே.
அப்படியே உள்ளே போகலாம். இது வந்து இதில் தான் வந்து எண்ணெய் ஆட்டுறது. இதுதான் செக்கு. இதில் வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள்ளெண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே இதில் தான் நாங்கள் ஆட்டுவோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் புண்ணாக்கு போட்டு, இப்போ கடலப்பருப்பு ஆட்டுறோம் அப்படின்னா கடலப்பருப்பு புண்ணாக்கு போட்டு அதை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு தான் அடுத்தது எள்ளு போடுவோம். ஒவ்வொருத்தரையுமே சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி தான் நாங்கள் ஆட்டிகிட்டு இருக்கோம். அடுத்தது எண்ணெய்லாம் இங்கே இருக்குது. எண்ணெய்லாம் ஆட்டினதும் இங்கே வச்சுருவோம். இது வந்து தெளிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அங்கே டேங்க்ல ஊற்றி அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கேட்குறாங்களோ அது அளவுக்கு பிடிச்சி கொடுப்போம். அடுத்தது இங்கே கொட்டமுத்து இருக்குது.
இது வந்து நாட்டு கொத்தமுத்து.
இதுதான் வந்து கொட்டமுத்து. இது வந்து நாட்டு கொத்தமுத்து. இந்த அளவுக்கு க்ளீனாக எடுத்து தான் நாங்கள் இப்போ விளக்கெண்ணெய் ஆட்டுவோம்.
நீங்கள்
இதெல்லாம் நம்ம
சுத்தப்படுத்தி ஆட்டுவோம், சுத்தப்படுத்தி ஆட்டுவோம். இதே மற்றது ஹைப்ரிட் கொட்டமுத்துனா நீங்கள் ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் கலரில் மஞ்சளாக வரும். இதே நாட்டு கொட்டமுத்து ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் நல்லா டார்க்காக நல்லாயிருக்கும், எண்ணெயுமே நல்லாயிருக்கும். இது பருப்பு, நாங்கள் வாங்கி வச்சிருக்கிற பருப்பு, கடலை பருப்பு எல்லாமே நாட்டு பருப்பு. இது வந்து மாவு அரைக்கிற மிஷின், மசாலா அரைக்கிறது, மாவு அரைக்கிற மிஷின் இது எல்லாமே.
இது வந்து கோதுமை மாவு, ராகி மாவு இதெல்லாம் அரைக்கிறது இந்த மிஷினு. அடுத்தது இது வந்துட்டு மிளகாத்தூள், கறி மசாலா, மல்லித்தூள் இந்த மாதிரி அரைக்கிறது இந்த மிஷினு. அடுத்தது இது வந்து மாவாட்டுறது, மாவாட்டிக்கலாம். அப்புறமேட்டுக்கு
கோழிக்கு தீவனம் நாங்கள்
கோழிக்கு தீவனம் வந்து இதுலேயே வந்து அரைச்சிப்போம். அரைச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டு அடுத்தது வடை பருப்பு ஆட்டுறது இந்த மாதிரி ஆட்டுறதெல்லாம் இதில் பண்ணி கொடுப்போம். அடுத்தது எண்ணெய் மசாலா இருக்கிறது பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இந்த மாதிரி தான் பாட்டில்ஸில் பிடிச்சி கொடுப்போம். 1 லிட்டரில் இருக்குது, அரை லிட்டரில் இருக்குது, 300 ml இருக்குது. இந்த மாதிரி பாட்டில்ஸ் போட்டு இந்த மாதிரி தான் பேக் பண்ணி, இது வந்து ஓப்பன் பண்ண முடியாது, சீல்டாக தான் இருக்கும். க்ளீனாக பேக் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துடுவோம்.
5 லிட்டர்.
5 லிட்டரு, அது இல்லாமல் 5 லிட்டரும் இருக்குது, அதுலையும் பிடிச்சி. அப்படி இல்லை வர கஸ்டமர் வந்து அவங்க ஏதாவது பாத்திரம் கொண்டு வந்தால் அதில் கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
இது வந்து கறி மசாலா. இது வந்து கறி மசாலா. இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் நம்ம வீட்டு யூஸில் அந்த காலத்து தாத்தா பாட்டி ஆயெல்லாம் செய்கிறாங்களோ அந்த முறையில் பண்ணுனது. இது வந்து சிக்கனுக்கும் போட்டுக்கலாம், மட்டனுக்கும் போட்டுக்கலாம். தக்காளி சாம்பார், காலிஃப்ளவர் குருமா
போதும்.
எல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து எப்படின்னா நாங்கள் வந்து காட்டில் இருந்தே வாங்கிட்டு வந்து நேரடியாக இது பண்ணிக்கிறது. அது மஞ்சள் நாங்களே இடித்து மிஷினில் மஞ்சத்தூள் வந்து ரெடி பண்ணிக்கிறது.
இது சாம்பார் தூள். இது வந்து தட்டைப்பயிறு சுரக்காய், அவரைக்கொட்டை பூசணிக்காய் பொரியலுக்கு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். பருப்பு சாம்பாருக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் மல்லித்தூள். இது வந்து வெறும் மல்லி மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து கிரேவி அதிகமாக குழம்பு எதாவது தேவைப்படுனா நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ராகி மாவு. நாங்கள் நேரடியாக காட்டிலே ராகி வாங்கி நாங்களே இது பண்ணிக்கிறது. இது வந்து கோதுமை மாவு. நாங்கள் கோதுமை மூட்டையை எடுத்தாந்து அரைச்சி அப்படியே பேக் பண்ணி எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ கொடுத்துறது. இது சத்து மாவு.
சத்தமாக விட்டுருங்க இருக்கு.
சத்து மாவு இது வந்து 26 பொருள் போட்டு நாங்கள் வந்து பண்ணுறோம். வந்து ஓரளவுக்கு நல்லா இது வந்து போய்கிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கும் நிறையா வந்து வாங்கிக்கிறாங்க. இது மிளகாத்தூள். இது வந்து பருப்பு பொடி. இது வந்து சுடுசாப்பாட்டில் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நெய் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து இந்த இது வந்து சீவகாத்தூள். வந்து சீவகாத்தூள் இது வந்து நாங்களே வந்து காட்டில் இருக்கிற ஆவாரம் பூ, அரப்பு, கொய்யாத்தலை இந்த மாதிரியெல்லாம் போட்டு வெட்டி வேறு, ஆவாரம் முக்கு, செம்பருத்தி எல்லாம், செம்பருத்தி பூ, மருதாணி, கரிசலாங்கண்ணி இந்த மாதிரியெல்லாம் போட்டு நாங்களே இது வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே சம்பளத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு இது கறி மசாலா 10 கிலோனா 10 கிலோ மட்டும்தான் அரைப்போம். அடுத்தது 1 கிலோ இருக்கும் போதே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்க வந்து யூஸ் பண்ணணும்ல, அவங்களும் வச்சு ஒரு மாதம் யூஸ் பண்ணணும், 2 மாதம். அதனால் அப்பப்போ தான் நாங்கள் அரைப்போம். பேக் பண்ணவே மாட்டோம். யார் எவ்வளோ கேட்குறாங்களோ 50 கிராமோ 100 கிராமோ 1 கிலோவோ 2 கிலோவோ கேட்டால் பேக் பண்ணுவோம். அடுத்த நாளே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். எல்லா மசாலா ஐட்டம் இதில் தான் இருக்கும். வேணுங்கிறப்ப பேக் பண்ணி மட்டும் தான் கொடுப்போம். அப்போ பேக் பண்ணி எதுவும் வைக்கிறதே இல்லை. எல்லாமே சில்வர் சம்பளத்தில் அப்படியே இருக்கும். இது வந்து எண்ணெய். இது வந்து கடலெண்ணெய். அதாவது அங்கே ஆட்டி முன்ன பார்த்தீங்கல்ல, அங்கே வந்து ஆட்டினது இது தெளிய வச்சதுக்கப்புறம் இதில் எடுத்து ஊற்றிடுவோம். இது வந்து தெளிய வச்சு ஊற்றிடுவோம். இது வந்து கடலெண்ணெய், இது நல்லெண்ணெய், இது விளக்கெண்ணெய், இது தேங்காய். இந்த தேங்காய் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற பருப்பே எடுத்து இந்த குடுக்கு காயாக எடுத்து தான் நாங்கள் வந்து ஆட்டி இது பண்ணிக்கிறோம். அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து எப்பயுமே அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் எள்ளு வந்து கருப்பட்டி போட்டு தான் ஆட்டுவோம். அதாவது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு ஆட்ட மாட்டோம். கருப்பட்டி மட்டும் தான் போட்டு ஆட்டுவோம். அதனால் எள்ளு இது நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. ரொம்பவுமே வந்து அருமையா பண்ணியிருந்தீங்க. ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா பண்ணாம, அதுக்கப்புறம் அதிலேயே நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ ஏன்னா நம்ம வந்து டைரக்ட்டா நம்ம வந்து விக்கிறப்ப நமக்கு இன்னும் லாபம் நல்லா ஓரளவுக்கு கிடைக்கும். இப்போ ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா, உங்ககிட்ட எப்படி ஆர்டர் பண்றது? எப்படி கான்டாக்ட் பண்றது? அத சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்து நம்பர் கொடுத்துட்றோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மார்னிங் 6 to evening night 9 வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் லோக்கல் ஏரியா அதுக்கு நாங்களே டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நீங்கள் வெளியே இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் ப்ராப்பராக எந்த ஒரு லீக்கேஜ் எதுவும் எண்ணெல்லாம் எதுவும் லீக் ஆகாமல் ப்ராப்பராக பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணி அமுச்சுடுவோம்.
ஓகேங்க.
நாங்கள் எல்லாமே இது பண்ணுறது பூரா அவங்கவுங்க வீட்டு யூஸ்க்கே வந்து நேரடியாக வாங்கிக்கிறாங்க. நாங்கள் எந்த கடைக்கும் எந்த இதுக்கும் நாங்கள் கொடுக்கறதில்ல, மார்ஜின் வச்சு கொடுக்கறதில்ல. ஏன்னா எங்களுக்கு கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகாது. அதனால நாங்கள் வந்து நேரடி விற்பனை தான் எல்லாமே. எல்லாரும் லோக்கல் இருக்கிறவங்க பொருள் நல்லா இருக்குன்னு எங்களை தேடி வந்து வாங்கிக்கிறாங்க.
சரி.
எல்லாமே ஆர்கானிக் முறைப்படி தான்.
ஆ
எந்த ஒரு இதுவுமே சைட் எஃபெக்ட் உங்களுக்கு எதுவும் இல்லாமல் எல்லாமே நாங்கள் காட்டில் விளையிறத எடுத்து எடுத்து மட்டுமே தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஃபார்மராக இருக்கனால இதெல்லாம் பண்ணால் ஒரு மக்களுக்கு ரீச் ஆகுமே, அப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், நம்ம மட்டும் இப்படி பண்ணிக்கூடாது, யூஸ் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம்.
வேணால் ஒரு டைம் எங்கள் பொருளை ஒன்ஸ் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் மற்ற பொருள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மசாலா ஐட்டம் எல்லாமே வெளியில் வாங்கியிருப்பீங்க. ஆனால் எங்களுது ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து வித்தியாசம் நல்லாவே தெரியும்.
ஓகே.